எனக்கு ரீசெண்ட் டேஸாகவே இந்த ஷோல்டர் அண்ட் பேக் பெயின் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குங்க. கம்ப்யூட்டர் ஒர்க் வந்து நிறைய இருக்கிறனால இந்த ப்ராப்ளம் இருக்குது. இதுக்கு எங்கே போய் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கையில தான் நம்ம ஃப்ரெண்டு வந்து சஜஸ்ட் பண்ணாரு, இந்த மாதிரி லட்சுமிஸ் மகரிஷி சித்தா அண்ட் ஆயுர்வேதிக் கிளினிக் போனீங்கன்னா பெஸ்ட்டான ட்ரீட்மெண்ட் கிடைக்கும்பா, போயிட்டு வா அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் தான் நானே இங்கே வந்தேங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா டாக்டர் கார்த்திகேயன் பிஎஸ்எம்எஸ் அவர்கள் தான் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாருங்க. இவர் வந்து அரசு பதிவு பெற்ற ஒரு சித்த வைத்தியர். என்னோட உடம்பு அனலைஸ் பண்ணிட்டு ஷோல்டர் அண்ட் பேக் பெயினுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாரு. உடனடியாக எனக்கு ரிலீஃப் கிடைச்சது. டூ த்ரீ டேஸ் இந்த ட்ரீட்மெண்ட் கன்டினியூ பண்ணணும்னு சொன்னாரு. இந்த கிளினிக் அடிவாரம் பூங்கா ரோட்ல தேவர் சிலைக்கு பக்கத்துல கவுண்டர் காபி கடையை ஒட்டியே இருக்குதுங்க. பாத்தீங்கன்னா சிறப்பு சிகிச்சைகளா நாட்பட்ட மூட்டு வலி, சரவாங்கி, கழுத்து தோள்பட்ட வலி, குதிகால் வலி, எலும்பு தேய்மானம், தலைவலி, அது போக உங்களுக்கு வந்து ஹேர் ஃபால் இருந்தாலும் இது எல்லாத்துக்குமே அருமையான ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம புறவளைய சிகிச்சை, ஆயில் மசாஜ், தொடுவர்ம சிகிச்சை, ஒற்றடம், steam therapy, cupping therapy, leech therapy, Kerala Panchakarma சிகிச்சையும் இங்க இருக்குங்க. கணியூர் மடத்துக்குளத்துலயும் இவங்களோட கிளைகள் இருக்குங்க.